குட்டை மாடு ஃபோட்டோ எடுக்கணும்னா குட்டை மாடு இருக்குண்ணே, குட்டை மாடு ஃபோட்டோ எடுத்துருவோம்ண்ணே.
குட்டை மாடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், குட்டை மாடு வச்சிருக்காப்புல, ஜல்லிக்கட்டு மாடு வச்சிருக்காப்புல, எல்லா ஐட்டமும் வச்சிருக்காச்சு. அவனையும் நான் ஜல்லிக்கட்டில் அவுட்டேன்.
எப்படி இருந்துச்சு ரிசல்ட்டு?
ஒரு வெள்ளிக்காசு, ஒரு பெரிய அண்டா, ஒரு கிஃப்ட் பேக்கு, நல்லா விளாடுது.
மொத்த ஊரில் கிடக்கு, பரவாயில்ல.
ஆமாம், அது வாட்டில் ரெண்டு பேரும் இப்போ தான் போட்டிருக்கு.
மத்தால பக்கத்தில் விடுதா?
இவன் என்னை தவிர யாரும் பக்கத்தில் போக முடியாது. நான் போனால் பேசாமல் இருக்கும்.
ம் ம் சேலம் கருப்பு தானே? இது திருச்சி கருப்பா?
எங்காளுக்கு இது மதுரை, அது
வெங்காலு.
எங்காளுக்கு இருக்கு. சரி வாக்கிட்டு.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே, சேம் லொக்கேஷன் தான். ஆனால் இன்றைக்கி வந்து வேற ஒரு வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, செம்பரி ஆடு இல்லைங்க, ஆட்டு வைத்தியம். அதாவது ஆடுகளுக்கு செம்பரி ஆடுனா இருக்கலாம், அது ஜமுனாபாரியா இருக்கலாம், நாட்டாடா இருக்கலாம், சீனியரா எது வேணா இருக்கலாம். ஆடுகளுக்கு வைத்தியம் பார்க்கறது இன்னைக்கு எப்படி நிறைய பேர் வைத்தியம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க, நிறைய ஆடுகளை விட்டுறாங்க. ஸோ அந்த வைத்தியம் பற்றி ஒரு வீடியோ போடணும் அப்படின்றக்காக இன்னைக்கு வீடியோ பிளான் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வீடியோ சொல்லியிருப்போம், அண்ணன் வீடியோ பண்ணும்போது வைத்தியம் பற்றி நாங்கள் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ தனியாக போடுறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் போட போகிறோம். வாங்க பார்ப்போம் எப்படி வைத்தியம் என்னென்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு என்னென்ன டிப்ஸ் கொடுக்குறாங்க பார்த்துருவோம். நீ வாங்க நேராக வீடியோக்குள்ள போயிடுவோம். வணக்கம், உங்கள் பேர் சொல்லிடுங்க.
வணக்கம்ண்ணே, என் பேர் கிருஷ்ணண்ணே, அவனியாபுரம்.
கிருஷ்ணன், அவனியாபுரம். சரி, இப்போ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய நாட்டு மருந்து சொல்கிறேன்னு இருக்கீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டு மருந்துகள், நாட்டு வைத்தியம் இல்லை இங்கிலீஷ் மெடிசன்னாலும் உங்கள் ஆடு கோழி மாடு எதுக்கெல்லாம் என்னென்ன பயன்படுத்தி கொஞ்சம் சொல்லலாமா?
ஆடுகளுக்கு வந்து காய்ச்சல் இருந்துச்சுன்னா சாம்பிராணி இருக்குல்லண்ணே, சாம்பிராணி புகை, பால் சாம்பிராணின்னு கேட்டு வாங்கினோம்னா நாட்டு மருந்துல சொல்கிறேன்.
சரி சரி
பால் சாம்பிராணி கும்பலிங்கன்னு சொல்லுவாங்க.
சரி.
அதை போட்டு ஆடுகளுக்கு மூக்கு இந்த சந்து இருக்குல்ல, வயிறு, அது இந்த இடத்துல வச்சோன்னா அந்த மூக்கு வேர்க்கும்.
ஆ சரி
வேர்த்தோடனே அது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிருமே. அதுக்கு இங்கிலீஷ் மெடிசன் என்னன்னா டெராமிசின் டேப்லெட், இல்லைன்னா மெர்க்கின் கொடுக்கலாமே.
சரிண்ணே, சரி
மெர்க்கின் 0. பெரிய ஆடா இருந்துச்சுன்னா 1 ml கொடுக்கலாமே, சின்ன ஆடா இருந்துச்சுன்னா 0.5. அது கூட குடிக்கையில சத்து டானிக், கால்சியம் டானிக் சேர்த்து கொடுக்கணும்.
சரி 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 சரி. சரக்கு கொடுக்கலண்ணா?
சத்து டானிக் கொடுக்கலன்னா தொண்டை புண்ணாயிருமே.
ஓ
அந்த அளவுக்கு அந்த மருந்துக்கு ரொம்ப பவரான. ஆடுகளுக்கு அந்த மாதிரி கழிச்சல் நோய்களுக்கு வருது பார்த்தீங்களா, வாய் டிபிஆரோ டிடிஆரோ சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், டீப்பர். ஆமாம்.
அந்த நோய்க்கு வந்து அதான மருந்து.
ஓ
வாய் உள்ளக்க புண்ணா இருக்கிறதுக்கு வந்து கிளசரின்னு சொல்லுவாங்க.
ஆ
அது ஒரு 5 ml எடுக்கலாமே. ஆடு அந்த மாதிரி நோய் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டு 5 ml நல்லா சுடுதண்ணி வச்சு நல்லா கழுவி விட்டு வாயெல்லாம் தொடச்சி விட்டு கிளசரின் எடுத்து அடிக்கலாம். ஒரு 10 ml அடிக்கலாம்.
ம்
மேற்கொண்டு அந்த மெர்க்கின் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு 15 நாள் ஒரு பிறைக்கு அந்த நோய் இருக்கதான் செய்யும்.
ம்.
அது பிற வந்தோம்னா தான் முடியும். கரெக்டாக 30 நாள் வரை அந்த நோய் இருக்கதான் செய்யும்.
ரைட்டு.
அந்த நோய்க்கு வந்து மெர்க்குன்னு சொல்கிறோம். காய்ச்சல் குறையவே குறையாது. காய்ச்சல் ஃபர்ஸ்ட் அட்டாக் வந்து காய்ச்சல் தான். அதுக்கடுத்து ஆடுகள் கழிய கிளம்பும், மூக்குல இருந்து நீர் கோர்த்து அது வெளியே வரும் ரெண்டாவது.
ம் ம் ம்
மூணாவது கழியும். கழிச்சல் முடிஞ்சு ஆடுகளை காப்பாத்துறதுக்குள்ள பெரும்பாடாயிரும்.
ம்
அதுக்கு முன்னுதாரணமாக சொல்றது தடுப்பூசி போட்டால் நல்லது.
ம்
ஆடுகள் கிளைமேட் சேஞ்ச் ஆயிரும்.
ம்
இப்போ மட்டும் நம்ம தடுப்பூசி போட்டோம்னா ரொம்ப நல்லதுண்ணே.
ம்
ஆடுகள் சத்து குறைபாடுனாலும் அந்த நோய்கள் வரும்.
ம். சரி, இப்போ அது மூக்கு மருந்து போடணும்லாம் மெடிசனாக சொல்கிறீங்கல்ல, இப்போ காய்ச்சல் வந்தால் இந்த மாதிரி மெர்க்குரின் இதெல்லாம் போடணும், டேப்லெட்டு கொடுக்குற எம்எல் கொடுக்குற கணக்கு இருக்குல்ல, எம்எல் வந்து ஒரு வேளை கொடுத்தா போதுமா, இல்லை ரெண்டு வேளை காலையில் இருக்கா சாயந்தரம் இருக்கா அந்த மாதிரி?
ஆமாண்ணே. ம் ஆமாண்ணே. காலில் இருக்க அந்த கழிச்சல் நோய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 0.5 குட்டிகளாக இருந்துச்சுன்னா 0.2 கூட எடுத்துக்கலாம்.
சரி சரி சரி
எடுத்துட்டு குரோவி பிளெக்ஸ்ன்னு சத்து டானிக் இருக்கு.
சரி.
அந்த டானிக் ஒரு 10 ml, அது ஒரு 0.5 குட்டிகளுக்கு.
ம் ம்
பெரிய ஆடுகளுக்கு 10 ml கொடுக்கலாம். கால்சியம் டானிக் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம்.
ம் ம்
கால்சியம் சத்து டானிக் எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம். 15 ml வர குட்டிக்கு 10 ml, பெரிய ஆடுக்கு 20 ml.
ம். இப்போ நம்ம கழிச்சல் நோய் அப்படின்னா மேக்ஸிமம் நாங்கள் யூஸ் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கிரேப் வாட்டர் பெரும்பாலும் ஒரு வேளை ரெண்டு வேளை சரியாயிரும்.
அது வந்து
சரியாமைக்கு மட்டும்தான் அது மாதிரி.
இறை செமிக்காம இருக்கிறதுக்கு மட்டும்தானே கிரேப் வாட்டர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓம் வாட்டர் கொடுக்கலாமே.
ம்.
இது வந்து நோயா வரக்கூடியது, நோயா வந்து வரக்கூடியது.
நோய் காய்ச்சலாக வந்து இருந்தா
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி ஆடுகளுக்கு புறாமே நிறைய இடத்துல வந்துருந்துச்சுண்ணே.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. சரி, இது போக வேறு இந்த சில நேரங்கள் பிடிப்புகள் ஏற்படும் தெரியுமா? இப்போ முட்டுக்கடாய்களாக இருந்தாலும் சரி, முட்டுக்கடை சண்டை விடணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் இருப்போம் அந்த கட்டையில் முட்டி முட்டி பிடிப்புகள் ஏற்படும்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
அந்த மாதிரி பிடிப்புகள் ஏற்படும் போது அதை தெரியாமல் ஒரு பண்ணையில் இருக்கும்போது ஒரு சில ஆடு ஒன்று ஒன்று அடிச்சுக்கிட்டு கழுத்து பிடிப்பு உடம்பு பிடிப்பு ஏற்படும் போது அந்த பிடிப்புகளுக்கு என்ன இப்போ இந்த மாதிரி நீங்கள்?
ஆ பிடிப்புகளுக்கு வந்து அந்த எந்த இடத்துல பிடிச்சிருக்குன்னு முதல்ல ஆடுகளை பார்க்குறோம்னா கால் நொண்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரத்தக்கட்டு மருந்து இருக்குண்ணே.
சரிங்க.
ரத்தக்கட்டு மருந்தை போட்டு நல்லா தேய்ச்சி காலை உருவி விட்டு, இல்லை நெஞ்சு நெஞ்சில் எப்படி இருக்கான்னு பார்த்து அது வைத்தியர் இருக்காங்க. ஆடுகளுக்கு பெரும்பாலும் அந்த அளவுக்கு சேதாரங்கள் வராது.
மாடுகள்ன்றப்ப
மாடுகள்ன்றலாம் வெயிட்டு கூட இருக்கனால அந்த மாதிரி அடி பெரிய அடி ஆகுது. ஆடுகள்னா ஓரளவு சின்ன அடியான போட அதை நம்மளே பார்த்துடலாம்.
ஓகே ஓகே ஓகே. பிடிப்புகள் ஏற்படும். வேறு ஆயில்மெண்ட் இந்த மாதிரி தரும்.
ஆயில்மெண்ட் போட்டு அடியடா அடைஞ்சு
ஆயில்மெண்ட்னா என்ன மாதிரி ஆயில்மெண்ட் போடுவீங்க?
ஆயில்மெண்ட்னா தென்னை மரக்கூடிய எண்ணெய்ன்னு இருக்குண்ணே, அதுவும் அது போடலாம்ண்ணே.
சரிண்ணே.
எல்லாம் இந்த கேரளா தைலம்னு சொல்லி சின்னதாக அந்த தார் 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 மாதிரி இருக்குண்ணே சின்னதாக, அது தேய்க்கலாம்.
ஓகே.
எந்த இடத்துல அடிபட்டுருக்கோ அந்த இடத்துல அரஸ்பதி சுடுதண்ணி வச்சு அதை நல்லா காலையில் தேய்ச்சி விட்டு மறுநாள் வந்து சுடுதண்ணி போட்டு அரஸ்பதி தைலத்தை வச்சு நல்லா உடம்பு உடம்பு கை கால் எல்லாமே உருவி விட்டு கிடாய் எப்படி இருக்கு என்னன்னு பார்த்து ஒரு அதுதான்.
ம் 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 ம்.
இல்லை நரம்பு கோளாறுனா டாக்டர் இருக்காங்கண்ணே, அவங்கள அவங்க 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 நரம்பு ஊசி போடுவாங்க.
சரி
அது ட்ரம்ப் விட்டுன்னு சொல்லுவாங்க அந்த அந்த ஊசி பேர்.
சரி.
அதுவும் சத்து குறைபாடுனால அந்த அந்த நரம் பிடி வர்றதுக்கான காரணங்கள் நிறையா இருக்கு.
சரி சரி சரி. இப்போ மருத்துவத்தில் வந்து சத்து குறைபாடு கண்டிப்பாக இருக்கும். சத்து குறைபாடாக இருக்க ஒரு ஆடோ மாடோ கோழியோ எது இருந்தாலும் சத்து குறைபாடு நீக்கிறதுக்கு என்ன என்ன மாதிரி மருத்துவங்கள் பார்க்கலாம்?
ம். நம்ம
நீங்கள் பார்க்குற மருத்துவமே சொல்லலாம்.
நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம சாப்பாடுகள் கரெக்டாக வச்சோம்னாலே அது சரியான முறைக்கு இருக்கும், ஒழுங்கான முறைக்கு இருக்கும். நம்மளுடைய அது தேவை உணவு பழக்க வழக்கங்கள் மாறையில தான் கொஞ்சம் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வருமே.
உணவு இப்போ வந்து தீவனங்கள் ஒரு கரெக்டாக வைக்கணுன்றீங்க. சில ஆடுகள் வந்து இடம் மாறும்போது தீவனங்கள் பழக்கங்கள் மாறும். ஒரு இடத்துல ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க, இன்னொரு இடத்துல வேற மாதிரி கொடுப்பாங்க.
தீவனங்கள். ஆமாண்ணே.
அப்படின்றப்ப அந்த தீவன பழக்கங்கள் மாறும்போது சரியாக சாப்பிடாது. சில நேரம் இடம் மாறி இருக்கப்ப அந்த இடம் மாறினதுனால பொதுவாக எதுவும் சாப்பிடாது.
ஆ சரிங்க. ம்.
சாப்பிட்றப்ப கேட்பாங்க, சரியாக இருக்க மாட்டேங்குது, வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்றாங்க. இப்போ அதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்?
அதுக்கு நாட்டு மருந்துகளில் நம்ம வீட்டுக்கு வந்து தண்ணி இன்னி குடிக்க மாட்டேங்குதுன்னா, இது பிரண்டை ஒரு 100 கிராம், உப்பு ஒரு 100 கிராம் எடுத்து ஆடோ மாடோ இற தண்ணி குடிக்கலைன்னா பிரண்டையை நல்லா அம்மி இல்லை உரல்ல போட்டு நல்லா துவையல் மாதிரி அடிச்சு அந்த தண்ணி நீர் இருக்குது பார்த்தீங்களா, நீரில் போட்டு அதை மட்டும் ட்ரை பண்ணி எடுத்துட்டு அந்த தண்ணி ஈர்த்து வாயில ஊற்றி விட்டாலே போதுங்க.
சரி.
கண்டினியூஸாக ஒரு 3 நாள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.
ஓ, நல்லா இடம் எடுக்க ஆரம்பிச்சோம் அடுத்து.
ம். அது போக உள்ள வயிற்றுக்குள்ள எதுவும் புண்ணுன்னு இருக்குன்னா இந்த விகிலின்னு சொல்லுவாங்க.
சரி சரி
காட்டு கம்மாய் ஓரங்களில் ஃபுல்லாக இருக்கும் விகிலி.
சரி சரி
விகிலி, சின்ன சீரகம், வெங்காயம், உடம்பு குளிர்ச்சிக்காண்டி ஆடுகளுக்கு மாடுகளுக்கு சேர்க்கிறது.
சரி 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 சரி
பொதுவாக ரேஸ் மாடு ஓடுற மாடுகளுக்கு இந்த வாயில கவுள் தள்ளாமல் இருக்கிறதுக்கு அந்த மருந்து போடுவாங்க.
சரி சரி.
உள்ளக்க புண்ணு இற சரியாக சாப்பிட மாட்டேங்குதுன்னா அது பாலில் கலந்து கொடுக்கலாம்.
ம் ம்.
இல்லைன்னா நீர் ஆகாரம் நீச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதில் கலந்து கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அதே இதே மாதிரி பிரண்டை எப்படி சொன்னோன்னா அதே மாதிரி இதையும் கலந்து அடிக்கலாம்.
ஓகே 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 ஓகே. பண்ணலாம், பண்ணாது. அப்போ இது இப்போ பூச்சி வயிற்று பூச்சிக்கெலாம் என்ன செய்வீங்க?
வயிற்று பூச்சிக்கு வந்து குடல் புழு நீக்கம்னு சொல்லுவாங்களா, அதானே.
ஆமாம் ஆமாம், அதே தான். உடல் புண்ணி கண்டது நிறைய பேர் இன்ஜெக்ஷன் போடுறாங்க.
அதுக்கு நாங்கள் வந்து பெரும்பாலும் பயன்படுத்துறது என்னன்னா அல்பமர்னு ஒன்று இருக்குண்ணே.
ஆமாம்.
அல்பமர் ஒரு டைம் போடுவோம்.
ம்.
செகண்ட் ரெண்டாவது இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த மருந்து சரியில்லைன்னா அடுத்து டோல்சன் ஒன்று இருக்குண்ணே, இங்கிலீஷ் மருந்துகள் தான்.
சரி.
அப்படி நாட்டு மருந்துகள் எடுத்துக்கிட்டோம்னா வேப்பெண்ணெய் இருக்குல்ல, மாடுகளுக்கு வந்து 100 ml காய்ச்சி மாதத்துக்கு ஒரு தடவை ஊற்றினா ரொம்ப நல்லதுன்னு டாக்டரே சொல்லியிருக்காங்க.
ஆமாம். சரி
அது பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி. இப்போ வந்து இந்த மாடுகளுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை சொல்கிறீங்க வேப்பெண்ணெய்க்கு.
ம்.
சப்போஸ் இந்த பூச்சி மருந்து வந்து நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது, எந்தெந்த டைமில் கொடுக்கலாம், எந்தெந்த மாதிரி கொடுக்கலாம்.
சினையா இருக்கையில் நாங்கள் கொடுத்தது இல்லைண்ணே.
யாருமே பூச்சி மருந்து கொடுக்கக்கூடாது மெயினாக தான். எனக்கு சென தள்ளி போயிடும்.
சினையா இருக்கும்போது கொடுத்ததில்லை நான்.
ம்
ஆனால் சினைக்கு கிடாய் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொடுக்கலாம். ஆடு குட்டி கொஞ்சம் மெலிவாக இருக்கனால அது கொடுக்கலாம். உள்ள கிருமி இருந்துச்சுன்னா குட்டி தராது.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறது கொடுக்கலாமே.
வேற வேற ரெகுலர் ஒரு கிடா வச்சுக்கோம் அப்படின்னா ரெகுலராக எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கணும்?
வேற
மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கணுமா இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கணுமா?
2 மாசத்துக்கு ஒருக்கா கொடுக்கறதால போதும். 60 நாளைக்கு ஒருக்கா கொடுத்தாலே போதும்.
போதுமானது. சரி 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 சரி. சரி, இப்போ இது போக வந்து வேற நோய்கள், இப்போ காணை நோயின்னு இருக்குது, வாய்க்கானை இருக்குது, கால் காணைலாம் இருக்குது.
ஆமாண்ணே.
இப்போ இந்த காணை நோய்க்கெலாம் எந்த மாதிரி நீங்கள் மருத்துவம் சொல்கிறீங்க?
மாடுகளுக்கு கால்கானைக்கு வந்து பொட்டாசியம் குளோரைடுன்னு சொல்லி ப்ளூ கலர்ல இருக்குமா, அது சுடுதண்ணியில் போட்டு மாடு 4 காலையும் நல்லா கழுவிட்டு, இங்கிலீஷ் மருந்துல சொல்றது, நான் சொல்றது இப்போ சொல்றது வந்து இங்கிலீஷ் மருந்து டாப்கேர் ஸ்ப்ரேன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த ஸ்ப்ரே அந்த கால் இந்த இடம் கீழே இருக்கும், அந்த இடுக்குகள்ல இந்த இடத்துல தான் பெரும்பாலுமே கால் காணைகள் வரும்.
இந்த இடுக்குகள், அந்த விரல் இடுக்குகள். ஆமாம், பார்த்து
அந்த இடத்துல காணைகள் வரும். வாயில
வாயில் வாய்கள் வரும். இந்த உதாரணத்துக்கு இந்த ஆடு வந்து இந்த ஆடு குழம்பு இடுக்குகள் வரும்னு சொல்லுவாங்க.
ஆமாண்ணா,
ஆமாம் ஆமாம், பெரும்பாலும் வரும். இல்லை வாய்கள் இந்த வாயை சுற்றி வரும்.
வாயை சுற்றி வர்றதுக்கு வந்து 3 நாள் தானே.
ம்
அதுக்கு மருந்து வந்து நல்லெண்ணெய், கசகசா, பேரிச்சம்பழம், மலை வாழைப்பழம்னு சொல்லுவாங்க.
ம் ம் சரி. ம்
சின்னதாக இருக்கும், அது ரொம்பவும் சின்னதாக இங்கே தேர்முட்டியில் கிடைக்கும்.
சரி சரி சரி.
அந்த பழத்தை எல்லாத்தையும் பிழிஞ்சு எண்ணெயில் ஒரு 1/4 மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டு அதை பிழிஞ்சு எடுத்து மாடு இந்த கடவாயில் இந்த வாய்க்குள்ளே தான் புண்ணு இருக்கும்.
ம் ம்
அதை அப்படி செஞ்சு போட்டு விடலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காவை போட்டு நல்லா மிக்சியில் அடித்து கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு அடிக்கல அந்த புண்ணு விலகாமல் ஆத்திரும்.
ம் சரி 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 சரி. குடிக்க சாப்பிட வைக்கணுமா இல்லை வாயில் தடவி விடணுமா?
வாயில ஊற்றி விடணும்.
ஊற்றி விடணும் குடிக்கிறதுக்கு.
இப்படி வாயை தூக்கி இந்த இடத்துல அந்த கடவாயில வாழை சாப்பிட முடியாது வாக்கான இருந்துச்சுன்னா.
ஓ ஆமாம், வாக்கெல்லாம் சாப்பிட முடியாது, எதுவுமே சாப்பிடாது.
அதுக்குதான் அது 3 நாள்
இந்த ஊற்றும் போது வாயில் நம்ம கையை படாமல் ஊற்றணும். இப்படி புடவை மாதிரி சுற்றிடுவீங்களா?
புனல் மாதிரி. அது நம்ம கைப்பறனாலாம் ஒன்றும் இல்லைண்ணே, அது ஒன்றும் இல்லை, ஊற்றலாம்.
ஆ, அதுவும் பிரச்சனை இல்லை, நம்ம பிடிச்சிட்டே ஊற்றி விட்டுறலாம். சரி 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 சரி,
பெரும்பாலும் மாடுகளுக்கு மூக்கு நாயர் தான் பிடிச்சிப்போம். நம்ம கை அந்த அளவுக்கு உள்ளே போ, நாக்கை மட்டும் லைட்டாக ஒதுக்கிக்கிட்டு வாய்க்குள்ள ஒரு வாட்டர் கேனோ இதுலையோ வச்சு ஊற்றி விட்டுடலாம்.
ஊற்றி விட்டுறலாம். சரி சரி சரி. மாட்டுக்கு வந்து இப்போ ஆட்டுக்கு ஊற்றுறதா மாட்டுக்கு எவ்வளோ வர முடியாது.
ஆட்டுக்கு பெரும்பாலும் காண வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாதுண்ணே.
இடம் சுத்தம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வரும்.
இடம் சுத்தம் இல்லை. காண மாடுகள் இருக்க இடத்துல இருக்க ஆடுகளுக்கு மட்டும்தான் பெரும்பாலும் வரும்.
ஓ சரி சரி சரி.
தொற்று கிருமி மாதிரி தான் அதுவும் 30 நாள் அந்த பிறை, வளர்பிறை தேய்பிறை, இந்த 2 பிறைக்கு அப்புறம் தான் அது சரியாகும் அப்படின்னு எங்க அப்பா எங்க முன்னோர்கள் எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம் சரி ரைட், சரி ரைட், சரி ரைட். நல்லா இருக்குது. இந்த பிறை கணக்குன்றது கரெக்டாக தான் இருக்குது. நிறைய பேர் தெரியல ஒரு வியாதி வந்து எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த 30 நாள்
சரி, மடுவீக்கம் வியாதின்னு ஒன்று இருக்குது. அந்த வியாதி பேர் எனக்கு கண்டிப்பாக.
இல்லைன்னா காணைக்கு வந்து காண வந்த மாடுகளை மட்டும் குளிப்பாட்டிடாம இருந்தாங்கனாலே நல்லதுண்ணே.
ஆ
குளிப்பாட்டினாங்கன்னா மாட்டு ஜெர்சி மாடு இழைக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாயிலிருந்து அந்த கவுள் நுர தள்ளும், மாடு வெயில்ல நிற்காது, உடம்பு ஃபுல்லா ரோமம் பப்பி நாய் மாதிரி ரோமம் கொடுத்துருமே.
அந்த மாதிரி முறையா. ஓ
அந்த டயத்துல அது சத்துகள் குறைபாடுனாலதான் அந்த நோய் அதிக சூடுனால வருமே.
Okay okay.
Climate change முதல் மழை காலத்துக்கு மட்டும்தான் வரும்.
ம்
இப்ப வெயில் காலத்துலயும் வரக்கூடிய கோமரி நோயின்னு சொல்றாங்க. அதான் வாக்கானை கால்கானைன்னு சொல்றோம்.
ம் சரி ஓகே. இப்போ அது கால் கணக்கு மடு வீக்கத்துக்கு கொஞ்சம் சொல்லி நல்லா மடுவிக்க நோய் நிறைய இடத்துல இருக்கு.
ஆடுகளுக்கு
இதனால அது ஏற்படுது ஃபர்ஸ்ட்.
அது வந்து சாணத்துல படுக்கிறது, கிளைமேட் சேஞ்ச், அதிக சூடா இருக்கனால பால் மாடுகளுக்கு குளிப்பாட்டாம வச்சிருப்பாங்க. பால் மாடுனா 2 நேரம் குளிப்பாட்டுறவங்க இருக்காங்க, ஒரு நேரம் குளிப்பாட்டுறவங்களும் இருக்காங்க. இந்த சூடுனால தானே வரக்கூடியது, பெரும்பாலுமே சூடுனால தான் வரக்கூடியது, கிருமிகள்னால வரக்கூடிய
ஆமா, ஆனா ஆடுகளுக்கு அதே மாதிரி இருப்பாங்க. ஆடுகளுக்கு மேக்ஸிமம் ஒரு வாரம் தான் குளிப்பாட்டுறாங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம் குளிப்பாட்டுறவங்க இருக்காங்க, குளிப்பாட்டாத ஆளுங்க அதிகமாக இருக்காங்க.
அதானே சூடுனால தானே அது என்ன உடம்பு சூடுனால தான் அது வரக்கூடிய வாய்ப்பு அதிகம்.
மடு வீக்கம் வர்றது, மடு வீக்கம். இப்போ மடு வீக்க நோய் வந்துட்டு எப்படி சரி பண்ணலாம்?
மடி வீக்கம் வந்துருச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா பாலை நல்லா கறந்து விட்டுறணுமே.
பால் நிப்பாட்டக்கூடாது, பெரும்பாலும் பால் நிப்பாட்டக்கூடாது.
ஆமா, பால் நம்ம நிப்பாட்டிக்க நம்ம ஒரு நேரம் மறதினாலதான் அந்த பால் கட்டுறதுனாலதான் மடி வீக்கம் வரும்.
ம்
ஒவ்வொன்றுக்கு கிளைமேட் சேஞ்ச் ஆகல வரும், இடம் பொருள் காலம் அந்த மாதிரி நேரம் மாறல தான் அந்த மாதிரி வரும்.
ம் ம்
நம்ம தீவனங்கள் எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த ஆடுகள் பால் வரும்.
அது உண்மை. ஆடோ மாடோ நம்ம வைக்கிற தீவனத்தை பொறுத்து தான் பால் விடுறது.
தீவனங்கள் பொறுத்து அது பால் ஊறலாம். அதை தான் நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா அதை சரி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா மடுக்கட்டு வந்துச்சுன்னா அதுக்கு கோவலை, ராமக்கட்டி, எலுமிச்சம்பழம், சிட்லஸ் சாறுன்னு சொல்லுவாங்க, எலுமிச்சம்பழத்தினுடைய சாறு, அதை புழிஞ்சு அந்த ராமக்கட்டி அதை எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி கோவலை அதையும் நல்லா கோவாலை கோவா பழம் சொல்கிறோம்ல,
ம் ம் கோவா புள்ளி இலை, கோவா இலை, கோவா பழம் இலை. ஓ சரி, ரைட் ரைட் ரைட்டு.
அந்த இலைய செத்து போட்டோம்னா கொஞ்சம் அந்த வீக்கங்கள் குறையிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு.
சரி சரி சரி.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்காம அதை தெரியாம விட்டோம். நிறைய பேருக்கு மடு கட்டியிருக்கா என்னன்னு தெரியாது. அதனால ஒன் சைடு காம்பு அடியானாலும் அடியாகும். புதுசாக வளர்க்கணுன்றவங்களுக்கு மருந்து தெரியாது.
ம்
அது சொல்றேன். கோவலை அந்த அவ்வளோ கோவலை எடுத்துக்கலாமே.
சரி சரி சரி. ஒரு கைப்பிடி.
ஒரு 4 ராமக்கட்டி, ஒரு 3 எலுமிச்சம்பழம் அறுத்து புளிஞ்சு அந்த சாறை ராமக்கட்டி அந்த கோவலை எல்லாத்தையும் மை போல அரைச்சு காம்புல பேஸ்ட் மாதிரி போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி. ம்
காலைல ஒரு நேரம் போடணும், சாயங்காலம் ஒரு நேரம் போடணும்.
சரி சரி சரி.
காலைல ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம் போடல மறுநாள் சுடுதண்ணி வச்சு நல்லா கழுவிட்டு திரும்பி அதே மாதிரி நம்ம கூட இன்னும் கொஞ்சம் மஞ்சள் சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம்.
திருப்பி அதே
மஞ்சள் ஆன்டி பாக்டீரியான்னு சொல்றாங்களா, நோய் உருவாகிறதுக்கான காரணங்கள் அதை தான் அவங்க பெரும்பாலுமே டாக்டர் சொல்றது பூரா அதுதான்.
மஞ்சள் தான் சொல்லுவாங்க.
டாக்டர் சொல்றது
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். அதாவது நோய் எதிர்ப்பு எப்படி சொல்றது,
கிருமிகள்னாலதான் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது நம்மளுக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்றேன். அது வந்து நம்ம கவனக்குறைவுனால வரக்கூடியதான் மடுக்கட்டு.
ம் அது உண்மைதான்.
நம்ம பார்க்காம ஒரு நேரம் மனிதனுடைய மூளை வந்து பல விதமா இருக்கும். அதை நம்ம கண்டுக்கிறாம விடுறதுனால அதுக்கு ஏற்படக்கூடிய விளைவு.
அது பெரும்பாலும் குட்டிகள் இருக்கிற பிரச்சனை இல்லை. ஆடோ குட்டி இருந்து தானாக குடிச்சிடும்.
வேற குட்டியை போட்டு பருக்கணும்னு நினைச்சு நம்ம ஆசையில வாங்கி போட்டிருப்போம். அந்த குட்டியை காப்பாற்றணுன்றக்காண்டி தான் குட்டியை கட்டி போட்டுட்டு அதோட குட்டியை கட்டி போட்டு, அதோட குட்டினா எப்போ வேணாலும் போய் பால் குடிச்சிடும்.
ம்
நம்ம அதை அப்படி பண்ண முடியாது, வேற குட்டியை பால் கொடுக்காது.
ஆமாம்.
அதனால அதுக்கு மடு கட்டி போறதுக்கான காரணங்கள் நிறையா.
சரி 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 சரி
மாடுகளுக்கு வந்து அந்த சூடுனால தானே பெரும்பாலுமே வரும்.
சரி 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 சரி.
ராமக்கட்டி, கோவலை, மஞ்சள் அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அடிச்சு கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்து இந்த காம்பு எந்த இடத்துல வீக்கம் இருக்கோ உடம்பு இது ஃபுல்லாமே அந்த பத்து போட்டுருவாங்க.
சரி. இப்போ இந்த கட்டி மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு.
இந்த இடத்துல. ஏன்னா பெரும்பாலும் ஆடுகளுக்கு வர்றது மழைக்காலங்களில் தான் நிறையா மடி வீக்கங்கள் நிறையா வரும்.
சரி சரி
கிளைமேட் சேஞ்ச் ஆகல, உஷ்ணங்கள் ஜாஸ்தி ஆகல, அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. எங்கள் ஆட்டுக்குமே அந்த மழை டயத்துல இந்த ஆடும் இன்னொரு ஆடு எங்கள் வீட்டில் இருக்க ஒரு வெள்ளாடும் எல்லா ஆடுகளுக்கும் அந்த டயத்துல வந்துச்சு.
சரி சரி சரி. போன இப்போ சரியாயிருச்சு. அந்த கட்டி போவோம் அப்படியே இருக்கே
கட்டி அடுத்த வீட்டுக்கு பாலா மாறியெல்லாம் மாறிடும் ஆடு.
மாறி. சரி சரி சரி
அந்த பைக்கில் சுரும் குட்டி குட்டி போட்ட ஆடு இப்போதான் குட்டி போட்டிருக்கு, நீ நாளாக நாளாக மாறிடும்.
சரிண்ணா சரிண்ணா.
உள்ள காம்புக்குள்ள புண்ணா இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கணும். ஒன் சைடு பாலை சரியா கறக்க தெரியாம விட்டுருவாங்க. அந்த பாலை மடி விற்கும் ஃபர்ஸ்ட் அதை நம்ம பார்த்துட்டோம்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை போட்டோம்னா சரியாயிரும். அந்த சிட்லஸ் எலுமிச்சி சாறு இருக்கு பார்த்தீங்களா, அது உள்ள குடுக்கையில உடம்பு குளிர்ச்சி கொடுக்கும்.
சரி
அப்படின்றத பால் அடுத்த வீட்டுக்கு வரல மாறிடும். இப்போ ஃபுல்லாக அந்த பால் ஒவ்வொரு ஆட்டுக்கு ஒரு காம்பு மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு காம்புமே அந்த ஒரு காம்புல ஃபுல்லாக பாலை சுரக்கிறதுனால அந்த காம்புலேயே மடுக்கட்டு நிறையா வரக்கான ஜாஸ்தி நிறையா இருக்கு.
சரி சரி சரி.
அதுக்கு வந்து நிட்டில் அவ்வளோ பெருசாக இருக்கும் மெடிக்கலில் கேட்டங்கனால மடி வீக்கத்துக்கு இந்த பால் துவாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே எடுத்து ஏற்றுற மாதிரி இருக்கும்.
ஓ
உள்ளக்க சலம் வச்சு அழுகி போன மாதிரி பாலை பீச்சலையும் ரத்தமும் சலமுமா வரும்.
சரி சரி சரி.
அதுக்கு ஒரு ஒன் டைம் வந்து கிளசரின் 10 ml எடுத்து அந்த நெட்டில் மாதிரி இருக்கும் சிரஞ்சில், அதில் வச்சு ஒன் டைம் ஏற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை சாயங்காலம் பிதுக்கி விட்டு அந்த டீப் மருந்து மாதிரி இருக்கும், அதை ஒன் டைம் போட்டோம்னா கண்டினியூஸாக தொடர்ந்து ஒரு 7 நாள் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவு வித்தியாசம் தெரிஞ்சிருமா.
மாறிடும். சரி சரி. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நிறைய சிறந்த மருத்துவம் நிறையா சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நிறையா பேருக்கு யூஸ் ஆகும்.
சரிண்ணா.
கண்டிப்பாக நீங்கள் மருத்துவம் பற்றி நிறையா பேசியிருக்கோம். நிறைய பேர் நிறைய வீடியோ சிம்பிளாக மருத்துவன்ற கொஞ்சம் பேசுவோம். நீங்கள் ஃபுல்லாக மருத்துவத்துக்காகவே இந்த வீடியோ போட்டோம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு பயன் அடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஃபார்ம் வச்சிருக்கோம். இது வந்து நாங்கள் சொல்கிறது வந்து ஆட்டுக்கு மட்டும் கிடையாது, மாட்டுக்கும் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். மாடு ஆட்டு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், மெடிசன்ஸ் ஒரே மாதிரி தான். அதனால் ஆட்டுக்கு மாட்டுக்கும் சேர்த்து நாங்கள் வந்து மெடிசன் சொல்லி போட்டது. கண்டிப்பாக உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமைக்கணும். ஃபேஸ்புக் பேஜுக்கு அங்கே நம்மளை ஃபாலோ பண்ணிடுங்க. இன்னும் நல்ல வீடியோ பார்க்குறேன். உங்கள் ஜாஃபர்.